அதிமுகவிற்கு துரோகம் செய்யும் நிர்வாகிகள் யார்? Senkottayan வெளியிட்ட புதிய தகவல். அதிமுகவில் உட்கட்சி மோதல் அதிகரித்து வரும் நிலையில் மூத்த நிர்வாகி Senkottayan பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். அதிமுக தோல்விக்கு துரோகிகள் தான் காரணம் என பேசியது சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் விளக்கம் அளித்துள்ளார். அதாவது அதிமுகவில் தினந்தோறும் உட்கட்சி மோதல் அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் தற்பொழுது அதிமுக மூத்த நிர்வாகியான Senkottayan பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு விவசாயிகள் சங்கம் நடத்திய பாராட்டு விழாவில் எம்ஜிஆர் ஜெயலலிதா புகைப்படங்கள் இல்லாமல் Edappadi பழனிசாமிக்கு பாராட்டு விழா நடத்தியதற்கு அதிமுக மூத்த தலைவரும் முன்னாள் அமைச்சருமான கே எஸ் Senkottayan எதிர்ப்பு தெரிவித்து நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளாமல் புறக்கணித்தார். தன்னை வளர்த்துவிட்டு ஆளாக்கிய தலைவர்களிடம் பணமில்லாத காரணத்தினால் விழாவுக்கு செல்லவில்லை என்றும் விளக்கம் அளித்திருந்தார். மேலும் இந்நிலையில் ஈரோடு அத்தானியில் நடைபெற்ற எம்ஜிஆர் பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்ட Senkottayan எந்த தியாகத்தையும் செய்யக்கூடிய தொண்டர்கள் வேறு எந்த இயக்கத்திலும் இல்லை, அதிமுகவில் மட்டும்தான் இருக்கிறார்கள். இந்த முறை மட்டும்தான் தோல்வியை தழுவியுள்ளோம். அதிமுக தேர்தலில் தோல்வியை சந்தித்ததற்கு துரோகிகள் தான் காரணம். அவர்கள் யார் என அடையாளம் காட்ட வேண்டும் என பேசினார். இந்த பேச்சு சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் யார் அந்த துரோகி, யாரை குறிப்பிடுகிறார் என பல கேள்விகளும் எழுந்தது. இதையடுத்து திடீரென முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் வீடியோ ஒன்றையும் வெளியிட்டார். அதில் எதிரிகள் துரோகிகள் எடுத்து வைக்கும் வாதங்கள் அனைத்தும் அதிமுகவை அசைத்து கூட பார்க்க முடியாது, அது அதிமுகவுக்கு எந்த சேதாரத்தையும் ஏற்படுத்தாது என கூறினார். இதனிடையே இன்று ஈரோட்டில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் Senkottayan கூறுகையில், துரோகம் என ஒட்டுமொத்தமாக சொல்லவில்லை எனவும் அன்னியூர் தொகுதியை மட்டுமே கூறியதாகவும் தெரிவித்தார். அன்னியூரில் இதுவரை சேவல் புறா சின்னத்தில் தொடர்ந்து வெற்றி பெற்ற நிலையில் இந்த முறை தோல்வி அடைந்ததற்கு சில பேர் இந்த இயக்கத்திற்கு துரோகத்தை செய்கின்றனர், அதை தான் நாம் கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் சொன்னேன் என Senkottayan தெரிவித்தார். எனவே அந்த வார்த்தை அன்னியூர் தொகுதிக்கு மட்டும்தான் பொருந்தும் என கூறினார். Edappadi Palanisamy பெயரை குறிப்பிடாமல் பொதுக்கூட்டங்களில் பேசியது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த அவர், இரண்டு நாள் பொதுக்கூட்டங்களிலும் கழக எதிர்க்கட்சித் தலைவர் பொதுச் செயலாளர் என்று நான் கூறியிருக்கிறேன் எனவும் கூறினார். துரோகிகள் தொடர்பாக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் காலையில் கூறிய கருத்திற்கு மாலை அவரே தெளிவாக பதிலை கூறிவிட்டார் என Senkottayan தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.